வந்தார் வீரமண பிள்ளை, மனத்தை நாடி வாரார் வீரமண பிள்ளை.
வந்தான் பிரமண பிள்ளை, வடத்தை நாடி வாரான் பிரமண பிள்ளை.
வந்தார் வீரமண பிள்ளை, மனத்தை நாடி வாரார் வீரமண பிள்ளை.
முன்னை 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 தப்பைகள் சேகரிக்க, ஆயிலை முன்னை முன்னை தப்பைகள் சேகரிக்க வந்தான் பிரமண பிள்ளை, வடத்தை நாடி வாரான் பிரமண பிள்ளை.
மாவிலை முன்ன முன்ன தெப்பைகளை சேகரிக்க, மாவிலை முன்ன முன்ன தெப்பைகளை சேகரிக்க வந்தார் வீரமண பிள்ளை, மனத்தை நாடி வாரார் வீரமண பிள்ளை.
அரை முல்லை தப்பைகள் சமட்டுகள் சேகரிக்க,
சேகரிக்க
காசி மாநகரிலிருந்து கானகத்தை நான் அறிந்து,
காசிவனத்து கானகத்தை நான் அடைந்து,
காசி மாநகரிலிருந்து கானகத்தை நான் அறிந்து
காசிவனத்து கானகத்தை நான் அடைந்து
வந்தான் பிரமண பிள்ளை, வடத்தை நாடி வாரான் பிரமண பிள்ளை.
வந்தார் வீரமண பிள்ளை, மனத்தை நாடி வாரார் வீரமண பிள்ளை.
ஏலவனங்களுக்கு மேன்மையான தப்பைய,
மேல வளங்களுக்கு மேன்மையான தெற்பைய,
ஏலவனம் கடந்து மேன்மையான தப்பைய,
மேல வளங்களுக்கு மேன்மையான தெற்பைய,
அரை முல்லை தப்பைகளை சமட்டுகள் சேகரிக்க
முல்லை நெற்பைகளை சமர்த்திக்க சேகரிக்க.
வந்தான் பிரமண பிள்ளை. வாங்கோ பெரியவெல்லாம் கூடின்னு இருக்கேன். ஏழை பிராமணவா நமஸ்காரம் பண்ணிவிடுறான். இந்த கார்க்கமங்கலத்துல பெரியவாள்லாம் சிறியவாள்லாம் மாணவாள்லாம் மகளிர்லாம் சிறந்து விளங்க போறேன். ஏன்னா இன்னைக்கு அம்பா நன்னா குளிர்னு இருக்கேன். ஆரம்பிக்கிறப்பவே குளிர்ச்சியை உண்டு பண்ணிட்டு தான் போனான். சில பேர் எழுந்திரிச்சு ஓடிட்டான். சொல்லுவான், பத்து நாளைக்கு வெயில் அடிக்கட்டும் மனுஷன் பயப்படாம தெருவுல போவேன். பத்து தூத்த விழுகட்டும் பாதியிலே திருப்பி வீட்டுக்கு வந்துடுறேன். ஏன்னா மழைப்பேரு மகப்பேரு மகேஸ்வரனுக்கே தெரியாம, மழைப்பேரு மகப்பேரு மகேஸ்வரனுக்கே தெரியாதான். எப்ப குழந்தை பிறக்கும்ங்கிறதோட சொல்லிவிடுறேன். எப்ப மழை பெய்யும்னு யாராலையும் சொல்ல முடியாது.
போயிட்டு வா, போயிட்டு வா.
போறது அப்போ சொல்றேன் சொல்றேன் ஆறு மணிக்கு மழை பெய்யலாம், அதான் சொல்லுவேன், பெய்யலாம். ஆறு மணிக்கு பெய்யுதா? காலையில ஆறு மணிக்கு தான் பெய்யுது. ஆனா மனுஷன் பிறந்துட்டோம். ஒரு தாய் வயிற்றுல பிறக்கிற தேதி தெரியுதியா? யாருக்காவது இறந்த தேதி தெரியுமா? சொல்லுங்க பாப்போம். தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். அதாவே வச்சதுதான் சட்டம். நாளைக்கு சாக போறோன்னு இன்னைக்கு இருக்கணும், கொண்டு கொடுத்தான் போவேன். அதனாலதான் ஆண்டவன் அந்த தேதியை அதை வச்சுக்கிட்டேன். ஆக இந்த பிறப்புக்கு இறப்புக்கு இடையில வாழ்றோம். வாழ்ற மனுஷனுக்கு என்ன சொந்தம்?
பிறப்புக்கு இடையில வாழ்ற மனுஷனுக்கு என்ன சொந்தம்? மூணே மூணு தான் சொந்தம். யாரா இருந்தாலும், நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, வாழ்ற மனுஷனுக்கு வாழ்ற காலத்துல மூணு தான் சொந்தம். ஆனா நம்மால இப்ப என்ன சொல்றேன், மூணு பொண்டாட்டி, முப்பது வப்பாட்டி, நாற்பத்தஞ்சு புள்ளைய, ஐநூத்தி ஐம்பது பவுன் நகை, எண்ணூறு ஏக்கர் நிலம், ஆயிரம் கோடி பணம். சொந்தமா? சத்தியமா சொந்தமில்ல. பொண்டாட்டியும் சொந்தமில்ல, புள்ளையும் சொந்தமில்ல, நகையும் சொந்தமில்ல, பணமும் சொந்தமில்ல, எதுவுமே சொந்தமில்ல. நாற்பது லட்ச ரூபாய்க்கு வீட்டை கட்டிட்டு நாற்பது நாளைக்கு மெத்த வாங்கி போட்டு படுத்தா தூக்கம் வராது. ஏன்? சொந்தம் கிடையாது. ஆனா என்ன சொந்தம்? மூணு சொந்தம். மனிதனா பிறந்தவனுக்கு வாழக்கூடிய காலத்துல மூணு சொந்தம். முதல் சொந்தம், பிறந்த மனிதனுக்கு முதல் சொந்தம் உண்ணுகிற உணவு உடம்புக்கு சொந்தம். முதல்ல சொந்தம் உணவுங்கிறது தாய்ப்பால். கடைசியில மாமைங்க ஊத்துறாங்க இறக்குறப்ப தாய்ப்பால். ரெண்டு பால் தான் சொந்தம். பாலுக்குள்ள கதை முடிஞ்சு போகுது. தூங்கி முழிச்சான்னா பால், தூங்கி முழிச்சான்னா காப்பி, தூங்கிட்டான்னா பால் தான். ஆக அந்த பாலுக்குள்ளே வாழ்க்கை ஒண்ணு முடிஞ்சிடுச்சு. அப்ப முதல் சொந்தம் உண்ணுகிற உணவு உடம்புக்கு சொந்தம். ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு எவ்வளவு சாப்பிட்டாலும் முப்பத்தி ரெண்டு பிண்டம் தான் உடம்புக்கு சொந்தம். முப்பத்தி ரெண்டு வாரம் சாப்பிடுறது அதான் சொந்தம். இது முதல் சொந்தம். ரெண்டாவது சொந்தம் உடுத்துகின்ற உடை. இந்த உடை இதான் ரெண்டாவது சொந்தம். பிறக்கிறப்ப தாய் மாமன் கொடுக்குறேன், போறப்பவும் தாய் மாமன் தான் போடுறேன். இது ரெண்டாவது தன்மானத்தை காக்கிற சொந்தம். இந்த மூணாவது சொந்தம் இருக்கு தெரியுமா? இது வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த மூணாவது சொந்தம் யாராலையும் கடன் கொடுக்க முடியாது, யாராலையும் கடன் வாங்க முடியாது, கடன் கொடுக்க முடியாது, கடன் வாங்க முடியாது. எந்த கடையில போட்டா போய் கேட்டாலும் கடன் கிடைக்காது, கடையிலையும் கிடைக்காது. நீங்க எந்த கடைக்கு வேணாலும் போங்க கிடைக்காது. அப்படி ஒரு சொந்த மனுஷனுக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கான். அது என்ன சொந்த தெரியுமா? அதான் தூங்குற தூக்கம். இந்த மூணு தான் மனுஷனுக்கு சொந்தம். இது மூணு எவன் சொந்தம்னு நினைச்சிட்டானோ அடுத்த முண்டாட்டியை கெடுக்க மாட்டான், ஊர் சொத்தை கொள்ளை அடிக்க மாட்டான், அடுத்த போட்டாவே நம்ம எடுக்க மாட்டான். இதுக்கு மேல என்ன சொந்தம் இருக்கிறது? போறது. நம்ம எல்லாம் பிறந்துட்டோம், இறக்க போறது உறுதி இல்லைங்கிற. ஆனா ரொம்ப பேர் சொல்லுவான், நாற்பத்தெட்டு நாளைக்கு விரதம் இருப்பான் பழனி மலைக்கு சபரிமலைக்கு. போற வழியில பிள்ளையார் வீட்டிலேருந்து ஐயப்பன் கோயிலுக்கு குளிச்சு போவேன், ஐயப்பன் கோயில் திரும்பி வர வரைக்கும் பழனி வரைக்கும் குளிப்பேன். இதெல்லாம் தெரியும், தினம் குளிக்கிறோம் தெரியுது. ஆனா யாருக்காவது ரெண்டு குளியல் தெரியுமா?
எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ரெண்டு குளியல். முத குளியல் யாருக்குமே தெரியாது, பிறக்கிறவனுக்கு யாருக்குமே தெரியாது. முத குளியல் முதல்ல குளியாட்டுறது யாரு? அன்று மருத்துவ வச்சு குளியாட்டினா, இன்னைக்கு செவிலி தாய் குளியாட்டுறான். யாருக்கா தெரியுதா? அடுத்த குளியல் கடைசியா போறப்ப எவன் குளியாட்டான்னு தெரியாது. எவன் நமக்கு எதிரியோ அவன் தான் குளியாட்டுறான். இந்த ரெண்டு குளியல் தெரியல. இதுக்குள்ள நயகரால குளிச்சான்னா, காவிரியில குளிச்சான்னா, கொள்ளிடத்துல குளிச்சாண்ட சிதம்பரம். ஆமா, ஆனா ரொம்ப பேர் சொன்னேன். நான் அதை சொன்னப்ப நூத்தி எழுபத்தி ரூபாய்க்கு ஒரு தூக்கம் தூங்கலாம்னா அது மயக்க தூக்கம், அது மயக்க தூக்கம், அது தூக்கம் கிடையாது. எவன் ஒருத்தன் நெற்றி வேர்வை நிலத்தில் விட உழைத்து உண்டு கழித்து மனமாற உறங்குகிறானோ அதுதான்டா உறக்கம்னா. போகட்டும், மாமாதிரியில காரை முன்னே முஷ்ட திருப்ப மாவுள சமத்து எல்லாம் செய்யறதுக்காக நான் வந்துட்டேன். நேற்று பின்னால் அம்பி வர்றான். நிறைய விஷயங்கள்லாம் சொல்ல காத்துட்டு இருக்கோம், விழிச்சுட்டு இருக்கோம், விவரங்கள் தருவோம்.
ஆட்டி வைத்தார் யாரொருவர்,
ஆட்டி வைத்தார் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா.
ஆட்டி வைத்தார் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா. ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு,
நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு.
உன் நிழலில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு. பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, ஆனால் நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. ஆட்டி வைத்தால் யாரொருவன்
ஆடாதாரே கண்ணா,
ஆசை என்னும்
தொட்டிலே ஆடாதாரே கண்ணா.
ஆடாதாரே. பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டார், அந்த பார்த்தனவள் உன்னிடத்தில் கீதை கேட்டார்.
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அந்த பார்த்தனவள் உன்னிடத்தில் கீதை கேட்டாள்.
நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்டேன்,
நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன்?
செய்து துன்பமாகும் உள்ளம் கேட்பேன். நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். ஆட்டி வைத்தால் யாரொருவன் ஆடாதாரே கண்ணா.
ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா.
கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன்.
கடலளவு கிடைத்தாலும் கலங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன்.
உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா.
உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா.
இதை உணர்ந்து கொண்டால் துன்பம் எல்லாம் விலகும் கண்ணா. உணர்ந்து கொண்டால் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. ஆட்டி வைத்தால் யாரொருவன் ஆடாதாரே கண்ணா.
யார் ஒருவன்
ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. நீ ஆடாதாரே கண்ணா, ஆடாதாரே கண்ணா. எங்கடா போனா அந்த கிட்டு? ஏன் வெக்கட்டு ஊரு உலகத்தை அள்ளி மொத்தமா திங்கிறவனே. வாங்க பிராமணா ஊழ், வாங்க பிராமணா ஊழ்.
ஏய், எங்களுக்காகவே நாங்க எதையும் செய்வோம்டா.
ஆஹா, நீ கொடுத்து வைக்க பிறந்தவா.
ஏன்னா நீங்களாம் கொடுக்க பிறந்தவன், நாங்க சாப்பிட பிறந்தவன்.
ஓ பாசைய கத்துக்கலான்னு தான் பாக்குறேன், முடியலையே.
முடியாது, முடியுமா?
இருக்கட்டும், இந்த பழைய பஞ்சாங்கத்தை இன்னும் தூக்கி போடலையா?
ஏ பஞ்சாங்கம் தாண்டா எங்களுக்கு பொழப்பேன்.
ஏயா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல உள்ள பஞ்சாங்கத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பார்த்து தேதி சொல்றேன்.
ஏண்டா ஐம்பதுல பிறந்தவனுக்கு நான் வருஷம் சொன்னா எப்படி சொல்ல முடியும்?
நேற்று திருச்சிக்காரங்களுக்கு தேதி குறிச்சு கொடுத்து இல்ல.
ஆமா, என்ன நடந்துருச்சு?
நேற்று என்ன நடந்துச்சு தெரியுமா? புதுக்கோட்டை மெடிக்கல்ல இருக்கான்.
இருக்கட்டுமே, நிதி அம்சம் அவனுக்கு அதான்.
என்னது
ஏழு தொட்டா அவன் தாண்டா ஆஸ்பத்திரியில போகணும்.
ஏழரையா? ஏழரை தொடலப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது பஞ்சாங்கம் தொட்டது.
ஐம்பதாவது பஞ்சாங்கத்துல அவனுக்கு பிறக்கிறப்ப முப்பது வருஷத்துக்கு ஒருக்கா ஏழரை வரும்.
ஏண்டா என்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பஞ்சாங்கத்தை பாடுறான்னா எப்ப உள்ள பஞ்சாங்கம்?
அரே அவன் பிறந்த வருஷம் இல்லடா.
ராஸ்கோல் ரமணவாள் நாமத்தை நக்கிறேங்கிறான், பூணூல அக்கறைங்கிறான்.
யாரை பார்த்து என்ன சொல்லிட்டு இருக்கேன்? ஏண்டா புழைக்க தெரியுதா உங்களுக்கெல்லாம்? எவன் எவனும் அத்ததும் இல்லை, எவனும் நக்கினதும் இல்லடா.
எங்கய்யா ஐயருக்கு மரியாதை? எவனும் அர்த்தம் இல்லை, நக்கணதும் இல்லையா?
ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்க, ஏமாற பிறந்தவங்க நீங்க.
ம் பேச்சு பிழைக்க பிறந்தவன் நீங்க,
ஏமா ஏமாத்தி பொழைக்க தெரிஞ்சவங்க நாங்க.
அதான் உண்மை.
இப்போ நாளை
ஏன்னா உன் வீட்டுல விதி இல்லைன்னா என் வீட்டுல ஒரு திதி,
நடத்தி ஆகணும்.
உன் வீட்டுல க குடிக்க கஞ்சி இல்லைன்னா என் வீட்டுல ஒரு திதி வச்சிருவேன்.
உண்மைதான்.
இந்த கொரோனா நேரத்தை எனக்கு ஒரு மொக்கா போட்டு கொடுத்த பாரு, என்னால மறக்க முடியாது.
கொஞ்சமா வாழ்க்கையில முடியாதுடா.
ரொம்ப ஏழ்மைப்பட்டவன் இந்த இந்த அவன் கருப்பாய் மகன் ரொம்ப ஏழ்மைப்பட்டவன்.
ஆமா, பாவம்
ஓ தோப்பனா இருக்கு திதி செய்யறான்னு சொல்லி பணம் இல்லை, வருமானம் இல்லை, கொரோனா நேரம் ரொம்ப கஷ்டப்படுறோம்னு
ஒரு திதி செய்ய நாள் வந்துடுத்து. கொஞ்சமா பத்து வட்டி வாங்கினாலும் பரவாயில்ல, செஞ்சுக்கிட்டேன்.
பத்து வட்டிக்கு எவன் கொடுத்தான்? மீட்டர் வட்டின்னு சொல்லி ஐம்பது வட்டி போட்டு வாங்கிட்டேன்.
ஒரு மணி பத்து வட்டி வாங்கி செய்யணும் இல்லையா?
ஏன்னா தோப்பனாருக்கு தோஷம் இல்லை, செஞ்சேன்.
பெத்தவாழ்ல எப்படி
ஆனா நீங்க மனசு வச்சு ரோக்காவை குறைச்சிட்டீங்க.
முதல்ல என்ன எழுதுனேன்? மஞ்சள் ஐம்பது, அஞ்சு கிலோ பச்சரிசி.
ஆமா, மேல எழுதுனீங்க பாருங்க, அதுதான் ரொம்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இதுல போதும் போதும்.
ஒரு ரூபாய்க்கு சூடம் போதும், ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கு அதுக்கு மேல ஆண்டவர் கேட்க மாட்டாங்க.
கொரோனா நேரம் ஒரு ரூபாய்க்கு பத்தி போதும்.
அது போதும்,
ஒரே ஒரு முகதலை இலை போதும்.
ஏ போதும் போதும்.
அதுக்கு கீழே இறங்க இறங்க
கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துருப்பேன்,
ஆறு மரக்கா பச்சரிசி கொஞ்சமா, ஒரு ஏழு லிட்டர் எண்ணெய்.
கொஞ்சமா. ஒரு மாதத்துக்கு தேவைப்படும்.
நீ உட்கார்ந்து திங்கிறதுக்கு நானா கிடக்கு.
நீ தான் அடிச்சா போய.
எல்லாத்தையும் போட்டு அந்த ஆத்தக்கடையில உட்கார வச்சு
ஆமா, நான் இதை சொல்லாம சொல்றேன்.
ஓ சுக்கராம் பரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே அப்படின்னு சொன்னீங்க.
எதுக்கு சொன்னான் இதெல்லாம்?
என்னமோ மணியை ஆட்டிக்கிட்டே
எதுக்கு சொன்னான்
தம்பி
சுக்லம் பரம்.
தம்பி? இது எதுக்குடா இதெல்லாம் எதுக்கு சொன்னான்?
தம்பி
நான் இல்ல,
நாளைக்கு போகலான்னு தான் பார்த்தேன்.
ஆ நான் ஞாபகப்படுத்தினேன்.
இதுக்கு விளக்க நாளைக்கு
அதுக்காக தான் இந்த நாடகத்துக்கு வர மாட்டேன்னு சொல்ல கேட்க முடியல. ஆத்தா கொண்டாந்து விட்டுட்டான்.
இல்லடா தம்பி. தம்பி
நாளைக்கு போனா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ஊரை ஏமாத்தி சாப்பிடலாம்.
ஊரே
தம்பி, இதெல்லாம் ஏன் செய்கிறது? என்ன பொறுத்தளவுல இதெல்லாம் செய்கிறத விட எவன் ஒரு வேளைக்கு உணவு இல்லாமல் வாழ்கிறானோ அவனுக்கு ஒரு வேளை உணவை கொடுத்து நீ உண்டாமல் இரு, உற்றவரும் பெற்றவரும் ஏற்றுக்கொள்வான.
அவனுக்கு உண்மைதான். நாளைக்கு ராமேஸ்வரம் போகணும்னு அவசியம் இல்லை, காளகஸ்தி போகணும்னு அவசியம் இல்லை. ராமேஸ்வரத்துக்கு நேராக இருக்கிற இங்கே தெற்கு வடக்க இருக்கு கிழக்க காமேஸ்வரம். ராமேஸ்வரத்துக்கு இணையானது காமேஸ்வரம். காமேஸ்வரம் போகணும்னு அவசியம் இல்லை. திருகாஞ்சியம், திருவாஞ்சியமா திருவாஞ்சியம் அங்க போகணும்னு அவசியம் இல்லை.
திருவாச்சி
ஒரு பிடி பச்சரிசியை நொய்யா நுணுக்கி சர்க்கரை கலந்து எள்ளு கலந்து கொண்டு போய் அரச மரத்தடியில போட்டுட்டு வந்துட்டா செய்த பாவம்லாம் போதும்னு.
லட்சம் பேருக்கு அன்னதானம் போட்ட புண்ணியம் உண்டு.
எப்படி பிள்ளையாரு எளிய பிள்ளையார், எளிய பிள்ளையார். அவர் பெரிய அதிகமெல்லாம் கேட்க மாட்டார். ஒருத்தரோடு சாணம் ரெண்டு அருகம்புல். உடனே ஓடி இறங்கி வந்து நமக்கு என்ன வேணுமோ கொடுப்பார்.
நான் நிறைய பேர் அதாவது இவ்வளவு இவ்வளவு சமுதாயம் நம்ம எதுக்கு வந்தோங்கிறத விட டேய் புடுங்க வந்தோம்.
அந்த மாதிரி எளிய பரிகாரம்லாம் இருக்கு. எவ்வளவோ சொல்றோம், கேட்கிறாரா? புடுங்க வந்தோம்.
ஆனா புடுங்கிறதுக்கு முன்னால ஒரு மனசுல நம்ம புடுங்கணும்.
எப்படி
நம்ம ஏன் வந்தோங்கிறத நினைவு இருக்கணும்.
சொல்லுங்க?
இப்போ நீ ஒரு
நான் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன், உங்களோட சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் அறிவாற்றலை கத்துக்கிறேன்.
ஆற்றல் மிக்கவன். இப்ப உன்னோட அறிவுக்கு நான் வேலை தரேன். ஒரே ஒரு ஊரு,
இருந்துட்டு போகுது,
அந்த ஒரு ஊர்ல ஒரே ஒரு குளம்.
அதுவும் இருந்துட்டு போகுது.
அந்த குளத்துக்கு அஞ்சு கரை. மூளைக்கு வேலை.
சரி, எப்படிப்பா அஞ்சு கரை இருக்கும்?
குளத்துக்கு நான் சொல்றதுக்கு அஞ்சு கரை இருக்கு.
சரி,
அஞ்சு கரைக்கும் அஞ்சு குருவி உட்காருது.
ஓஹோ, அஞ்சு கரையிலே அஞ்சு குருவி.
அஞ்சு குருவியும் வாளால தண்ணி குடிக்குது. உன் அறிவுக்கு வேலை.
இது என்ன ஏன் ஐயா பிராமணா நீ கிளப்பி விடலாம். எவ்வளவு பெரிய முழு பூச்சணிக்காய் சோத்துல முளைச்ச மாதிரி. ஒரு ஊர்ல ஒரு ஊரு, ஒரு குளம், குளத்துல அஞ்சு கரை, அஞ்சு கரையில அஞ்சு கொக்கா குருவி, குருவி உட்கார்ந்துருக்கு.
வாளால தண்ணி குடிக்குது.
வாயால குடிக்காம வாழால குடிக்குது. இதை என்னகிட்ட கேட்டு என்ன ஊர்ல கேவலப்படுத்தணும் பாக்குறேன்.
உன் அறிவுக்கு வேலை கொடுக்குறேன்.
எப்படியா அறிவு உடனே வேலை செய்யுமா?
செய்யணும்டா,
கட்டி கட்டிங்க சாப்பிட்டா வேலை செய்யுமா?
சாப்பிடணும்.
இங்க வாங்க, என்னகிட்ட கேட்டீங்கல்ல, இதுக்கு உண்டான விளக்கத்தை சொல்றேன். நீங்க சொன்னீங்களே, என்னமோ தூங்குறான்னு சொன்னீங்களே, எப்படி தூங்குறான்? தூங்குறதுக்கு ஒரு விளக்கம் சொன்னீங்க.
தூங்குறதுக்கா?
தூங்குறது ரொம்ப தூங்கக்கூடாது அப்படின்னு, அதாவது மா அதாவது மயக்கத்திலே தூங்குறான்னு.
அது எழுநூத்தி எழுபத்தஞ்சு
சில பேர் நூத்தி நாற்பத்தஞ்சுக்கு தூங்குறான், சில பேர் நூத்தி எழுபத்தஞ்சுக்கு தூங்குறான், சில பேர் இருநூத்தி ஐம்பதுக்கு தூங்குறான், சில பேர் நான் பதினெட்டு நாற்பத்தெட்டுல தூங்குறான். அவன் அவன் தூங்குற இடத்த கொடுத்துருக்கு. இந்த நூப்பத்தி நூத்தி நாற்பத்தி அஞ்சு எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது தூங்குறதெல்லாம் சும்மா அந்த ரோட்ல முக்கத்துல கிடக்கும். நூத்தி எழுபத்தஞ்சு இருக்கு பாத்தீங்களா, கொஞ்சம் திண்ணையில படுத்து கிடக்கும். இந்த பதினெட்டு நாற்பத்தெட்டு இருக்கு பாத்தீங்களா, அது மெத்தையில கிடக்கும். அவனுக்கு தகுந்த மாதிரி தூங்குறான்.
தம்பி, அது மயக்கம்
ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியல, இங்கிருந்து கடைக்கு போறான், காசை கொடுத்து வாங்குறான், உடனே ஊத்தி அடிக்கிறான். அடிச்ச உடனே குப்புன்னு ஒரு வேர்வை
முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு. மறுபடியும் இருநூறு ரூபாய் தேவைப்படுது. எவன் தாலியா இருக்கிறது?
ஏ அது விடுற, நான் என்ன சொல்றேன்,
ஏ விளக்க கேட்டேன், நான் அப்படி இப்படின்னு சொல்லி மாத்தலாம்னு பாக்குறேன்.
முடியுமா?
ஐயா இதெல்லாம் தெரியாம இந்த உலகத்துக்கு வந்தோம்னா இங்கெல்லாம் நிக்க முடியுமா? உங்கள்கிட்ட எல்லாம் வந்து நிக்க முடியுமா?
அதானே
எத்தனை வருஷம் சர்வீஸ் நீங்க? ராமலிங்க சிவா வந்த காலத்துல இருந்து, அப்ப அவரு அவர் காலத்துல இருந்து சின்ன பிள்ளையில சின்ன பிள்ளையில இருந்து உருவானவர். இவரும் அந்த பாய்ஸ் கம்பெனிக்கு சம்பந்தப்பட்டவர் தான். அந்த மாதிரி பெரியவா நல்ல அற்புதமான விசாபத்தில் எனக்கு அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பா போயிட்டு வாங்க, நீங்க எல்லாம் போயிட்டு வரணும், புண்ணியம் கிடைக்கணும். அதுல நீங்க கேட்டதுல வேற ஒண்ணும் இல்லை. ஒரு ஊரு இந்த ஆத்தாக்கெல்லாம் படுத்துட்டாங்க, முழிச்சிருந்தவங்க கேளுங்க, ஆம்பளைகளை விட பெண்கள் தான் கேட்கணும். ஒரு ஊரு, அந்த ஊர்ல ஒரு குளம் அப்படின்னா, ஒரு ஊர்ல ஒரு குளம், குளத்துல என்னமோ சொன்னியா அஞ்சு கரை, அஞ்சு கரை, அஞ்சு கரையில அஞ்சு குருவி, அஞ்சு குருவியும் வாயால குடிக்காம வாளால குடிக்குது. வேற ஒண்ணும் இல்லை. நம்ம அந்த ஆடி மாசத்துல ஆடி வெள்ளிக்கிழமையில இந்த மூணாவது வெள்ளிக்கிழமையில குத்து விளக்கு ஏத்தி பூஜை பண்ணிருப்பீங்க. குத்து விளக்கு பூஜை. இந்த குத்து விளக்கு தான் நீங்க சொன்ன கதை. குளம் அப்படிங்கிறது அந்த குத்து விளக்குல இருக்கிற பள்ளம், அதுதான் குளம். அந்த குளத்துல ஊத்துற எண்ணெய் இருக்கு பார்த்தீங்களா, அதான் தண்ணி. அந்த அஞ்சு கரை குத்து விளக்குல அஞ்சு திரி போடுற மாதிரி வாய் வாய் இருக்கும், முகம் இருக்கும். இது அஞ்சு திரி. அந்த அஞ்சு திரியும் அஞ்சு குருவி. இந்த அஞ்சு குருவி என்ன செய்யும்னா பாலால தான் தண்ணி குடிக்கும். பாலால குடிக்கலன்னா தீபம் எரியாது. இதுதான் நல்லா அடிக்கலாமே, எல்லாரும் அடிக்கலாமே. அப்படி ஒரு கருத்தை சொல்லி என்ன ரொம்ப பெருமைப்படுத்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னொரு விஷயம் இருக்கு தெரியுங்களா? ஆன்மீகம் சேர்ந்ததுதான் அறிவியல், அறிவியல் சேர்ந்ததுதான் ஆன்மீகம்.
ஆமா, ரெண்டும் கலந்தாதான் வாழ்க்கை.
ஒரு பெண்ணும் புருஷனும் மனம் கணவனும் மனைவியும் கல்யாணம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளைய வீட்டுக்கு வர்றாங்கல்ல, வீட்டுக்கு வந்த வலது காலை தூக்கி வச்சு உள்ள வந்து என்ன சொல்றாங்க? முதல்ல போய் சாமி மாடத்துல விளக்கத்தை சொன்னாங்க.
விளக்கேற்று
இந்த விளக்கத்துல ஒரு விஷயம் இருக்கு தெரியுங்களா?
என்ன
அவ குடும்பத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதையெல்லாம் இங்கதான் வந்து திருத்தணும்.
இருக்கலாம். எப்படி
அதுக்கு எப்படி சொல்றான்? என்னை திரி தீ, என்னை திரி தீ, என்னை திருத்தி, என்னை திரி தீ, எண்ணெய் வேணும், திரி வேணும், தீ வேணும், என்னை திருத்தி இந்த குடும்பத்தில் வந்திருக்க மருமகளாக என்னை வாழ வைத்து இந்த குடும்பத்திலே என்னை ஒழுங்கா காக்கு அப்படிங்கிறத அப்படிங்கிற அற்புதமான தத்துவம்.
என் விளக்கேற்று ஒளி காட்டு, ஒளி காட்டு. சரி, இப்ப நாம எங்க வந்தோம்?
விடுவேனா? நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நான் விட்டு போயிருவேன்.
ஏண்டா
கலிய பெருமாள் லேசான ஆளுன்னு நினைச்சியா?
எப்படி ஆளா?
மூணு வருஷம் வெளிநாட்டுல இருந்தா கொஞ்சம் கொஞ்சம் மறந்து போயிட்டு அங்க போய் அரபி பார்த்து அரபி பாஷையை கத்திருந்தாலும் விட மாட்டேன். நான் கேட்கிறேன், பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு விளையிற வெள்ளாமை, நல்லா கேட்டுக்கணும். ஒரு வருஷத்துக்கு விளையிற வெள்ளாமை, ஆறு மாசத்துக்கு விளையிற வெள்ளாமை, விவசாயிகளுக்கெல்லாம் தெரியும். பன்னெண்டு மாசத்துக்கு விளையிற வெள்ளாமை, ஆறு மாசத்துக்கு விளையிற வெள்ளாமை, மூணு மாசத்துக்கு விளையிற வெள்ளாமை, ஒரே நாள் விளையிற வெள்ளாமை, இதை எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து ஒரே களத்துல அடிக்கணும். என்ன சொல்லு? என்ன வாடான்னு நோனா என்னடா ஏ வாடா வா.
ஏய் சொல்றே,
நேரம் ஆயிடுச்சா?
குண்டிய கிழிச்சு விடுவேண்டா துணிய வச்சு.
எதுக்குடா? என்ன சொல்லு புரட்டு போடுறியா? நாங்க எத்தனை சொல்லு புரட்டு போட்டிருப்போம்.
சொல் பரட்டு தான் சொல்லு.
என்ன கேட்ட? ஒரு வருஷம் ஒண்ணு.
ஒரு வருஷம் விளையிற வெள்ளாமை, ஆறு மாசம் விளையிற வெள்ளாமை, மூணு மாசம் விளையிற வெள்ளாமை, ஒரே நாள்ல விளையிற வெள்ளாமை.
சரி சரி, இதெல்லாம் அடுத்த வருஷம் சொல்லுவேன்.
இது நாலு அடுத்த வருஷம் இந்த ஊர்ல கரு காக்க மங்கலத்துக்கு நீ வருவேன்னு தெரியும், உன்னே போடுவாங்க. இதுக்கு விளக்கம் சொன்னாதான் போடுவாங்க.
அப்படி ஒரு அப்படி ஒரு தாக்கம் இருக்கோ. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை விளையிறது என்ன விவசாயம்? அதான் கொட்டைப்பாக்கு. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை கொட்டைப்பாக்கு தான் விளையும். அது கர்நாடகாவில் தான் அதிகமாக விளையும். ஆறு மாதத்துக்கு விளையிறது புகையில, திண்டுக்கல் ஏரியாவில் அதிகமாக விளையும். மூணு மாதத்துக்கு விளையிறது வெத்தில, திருச்சி குளித்தல அதிகமாக இருக்கும். ஒரே நாளில் விளையிறது புதுக்கோட்டை சுண்ணாம்பு. இது நாளே ஒரே களத்தில் அடிக்கிறது வாய். இதாண்டா இழிச்சாப்பிட.
பரவாயில்லையா, நீ கடுமையான ஆளாதான் இருக்க. இதெல்லாம் எங்க போய் படிச்ச?
இதெல்லாம் அறிவுக்கு தாண்டா வேலை, படிக்கிற கிடையாது. அறி ஆத்ம ஞானம் பெருசா அறிவு ஞானம் பெருசா? அவ முகத்தை பார்க்கணும், நம்ம பேசணும்.
சம சமைச்சவள தலையில அடி, சமையாதவள குண்டியில அடி.
உண்மைதானே அது? நாத்தை என்ன பண்ணணும்? குடும்பம்னு சேர் இருக்கும், அது சமைஞ்சவ தூர்லாடி, விளைஞ்சது யாரு? கருது, தலையிலடி.
ஓ
முன்சோரா மூஞ்சூரா? முன்சோரா மூஞ்சூரா?
முன்சோறு தான்
விளைச்சோறு முன்சோறுன்னு.
அதிக அதிக படிச்ச முன்சோறு கல்வி.
சரி, இப்ப நம்ம வந்தப்போ குழந்தை பாம்பு பிடிச்சி இறந்து விட்டா.
சரி,
இந்த விஷயத்த மாமிட்ட சொல்லணும். இதோ மாமி வர்றா. சத்தி மாமி வாங்க, வாசல் விட்டா.
அவசரப்படாது மாமே.
மக்களால் உங்கள் பின்னே என் மைந்தனு வரவும் தான். உங்கள் பின் அழைத்து சென்ற என் மகன் லோகிதாசனும் எங்கே அப்பா? என் மகன் லோகிதனும் எங்கே?
மக்களா உங்கள் பெண்ணே மைந்தன வரவே காணேன், ஒத்தனை அழைத்து போன லோகிதன் எங்கே அப்பா அப்பா
மகன் எங்கேப்பா? என் மகன் லோகிதனும் எங்கே?
எங்கே எங்கே அப்பா?
திக்கன என் வயிற்று.